ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு வ சேனல் இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் பார்க்க போகிறோம் அதாவது நம்ம வீட்டில் கண்டிப்பாக டிஃபனுக்காக இட்லி எல்லாருமே போடக்கூடியதான் சில வேலைகளெலாம் கொஞ்சம் அதிகமாகிடுச்சு அப்படின்னா அந்த இட்லிகள் மிச்சமாயிடும் இந்த மாதிரி மிச்சமாக வரக்கூடிய இட்லியை நம்ம தூரமும் போட முடியாது ஆனால் சாப்பிட்றதுக்கு பழசாயிடுச்சு அப்படின்னு கொஞ்சம் கஷ்டப்படுவோம் ஆனால் இனி நமக்கு அந்த பிரச்சனையே கிடையாது நிறைய பேர் வீட்டில் இட்லி மிச்சம் அப்படின்னா அதை மறுபடியும் சூடு பண்ணி சாப்பிடுவாங்க அதே இட்லியை வச்சு வேற ஏதாவது செஞ்சு கூட சாப்பிடுவாங்க ஆனால் இப்போ நம்ம செய்யக்கூடியது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்பவே வித்தியாசமான முறையில எல்லாருக்கும் பிடித்தமான முறையில இருக்கும் அதாவது சின்ன குழந்தைங்க பெரியவங்க வரைக்குமே விரும்பி சாப்பிடக்கூடிய அளவுல ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க ஒரு கடாயில கொஞ்சமா சமையல் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூனுக்கு கடுகும் அரை ஸ்பூனுக்கு ஜீரகமும் ரெண்டு ஸ்பூனுக்கு உளுந்தம்பருப்பும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாங்க ஒரு வெங்காயத்துல பாதி வெங்காயம் மட்டும் சின்ன சின்னதா கட் பண்ணி வச்சிருந்தேன் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய வெங்காயத்தை நல்ல கடுகு பொறிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா போட்டு ஒரு முறை இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாங்க இப்போ நம்ம வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க நல்ல கலர் சேஞ்ச் அளவுக்கெல்லாம் அளவுக்கு எல்லாம் அவசியம் கிடையாது ஒரு நிமிஷம் அதை மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா வெங்காயம் நல்லா வதங்கி ஒரு கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கி கிடச்சிரும் பாருங்க இப்போ நம்ம ஒரு கால் ஸ்பூனுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாங்க இஞ்சி பூண்டு விழுது சேர்த்ததுக்கு அப்புறமா இதே ஒரு முறை நல்லா வதக்கி விடணும் அப்பதான் இந்த இஞ்சி பூண்டு போகும் இஞ்சி பூண்டு விழுது சேர்க்கறதால நல்ல ஒரு வாசனை இருக்கும் இஞ்சி பூண்டு விழுது அரைச்சது இல்லை அப்படின்னா இஞ்சியை மட்டும் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க அதுவும் நல்லாவே இருக்குங்க இப்ப நம்ம காரத்துக்காக பச்சை மிளகா சேர்க்க போறோம் ஒரு இருந்து அஞ்சு பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம் நல்லா கீர்ண பச்சை மிளகா பார்த்து சேர்த்துக்கணும் இப்ப ஒரு முறை இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம் மேக்ஸிமம் எல்லார் வீட்லேயுமே செய்யக்கூடிய ஒரு டிஃபன் தான் இந்த இட்லி சாம்பார்லாம் இந்த இட்லி நமக்கு கண்டிப்பாக நிறைய நாட்கள்லாம் மிச்சம் வந்து நம்ம தூரம் போட முடியாமல் சாப்பிட முடியாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டுருப்போம் ஆனால் இனி நமக்கு அந்த பிரச்சனையே இருக்காதுங்க ரொம்ப ஈஸியாகவும் சட்டனும் நம்ம இதை செஞ்சிடலாம் இப்போ நம்ம ஒரு கைப்படி அளவுக்கு வேர்க்கடலையே சேர்த்துலாம் வேர்க்கடலையும் நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துடலாம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்தோம்னா இன்னும் நல்லாவே டேஸ்ட் இருக்கும் வறுக்காத வேர்க்கடலையே சேர்த்தோன்னா கொஞ்சம் நல்லா வருபடுற அளவுக்கு நல்லா வறுத்து எடுக்கணும் அல்லது வறுத்த வேர்க்கடலையும் சேர்த்துக்கலாம் இப்போ கொஞ்சமாக கறிவேப்பிலைகள் சேர்த்துக்கலாம் அதே மாதிரி கொஞ்சமாக இலைகளும் சேர்த்துக்கணும் நல்லா கட் பண்ணால் புதுநாயலைகள் போட்டோன்னா வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும் அதுக்காக தான் நம்ம இலைகளை சேர்த்துக்கிறோம் சப்போஸ் இலைகள் இல்லை அப்படின்னா கொத்தமல்லித்திழைகளை கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க இப்போ ஒரு முறை எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டாச்சு இப்போது கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும் அதே சமயத்தில் இந்த மஞ்சள் தூளிலேருந்து ஒரு விதமான டேஸ்ட்டு கிடைக்கும் நமக்கு இப்போ எல்லாத்தையும் நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா தடவையா தண்ணி ஊத்துறேன் பாருங்க நிரம்பி இருக்காது ஒவ்வொரு டைமும் நம்ம தண்ணி ஊற்றும் போது ஒரு டம்ளர்ல அரை டம்ளர் அளவுக்கு தான் தண்ணி ஊற்றணுங்க அப்பதான் நமக்கு கரெக்டான பதத்துக்கு வரும் சப்போஸ் கொஞ்சம் தண்ணி அதிகமானாலோ அல்லது கொஞ்சம் தண்ணி கம்மி ஆனாலோ எதுவும் ஆகாது அது பொறுத்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் இப்போது ஒரு முறை இதை நல்லா கொதிக்க விட்டுக்கலாம் இந்த மாதிரி இதில் சேர்த்துக்கக்கூடிய அந்த பச்சை வாசனை எல்லாமே போகணும் அதே சமயத்தில் இந்த மசாலா எல்லாம் ஒன்றோட ஒன்று நல்லா சேரணும் அதுக்காக ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கலாங்க இப்போ நம்ம கிட்டே இருக்கக்கூடிய பழைய இட்லிகளை சேர்த்துக்கலாம் அதாவது காலையில் செஞ்ச இட்லி கூட சேர்த்துக்கலாம் அல்லது இப்போவே செஞ்ச சுட சுட இருந்ததுன்னா அந்த இட்லி கூட சேர்த்துக்கலாம் அதுவும் டேஸ்ட்டு தாங்க இருக்கும் இப்போ நான் காலையில் செஞ்ச இட்லி தான் சேர்த்துருக்குறேன் நாம் இப்போ ஊத்துற இந்த தண்ணிக்கு அஞ்சு இட்லி போட்டோன்னா கரெக்டாக இருக்கும் மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய அஞ்சு இட்லி சேர்த்தோன்னா இந்த தண்ணியோட அளவு கரெக்டாக இருக்கும் இப்போ நம்ம போட்டிருக்கக்கூடிய இந்த இட்லிகளை திருப்பி போட்டுக்கலாங்க நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த மசாலா ஜூஸ் எல்லாத்தையுமே இந்த இட்லி கொஞ்சம் நேரத்திலேயே குடிக்க ஆரம்பிச்சிடும் அதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வாசனையும் நல்ல டேஸ்ட்டும் கிடைக்கும் இப்போது நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம் க்ளோஸ் பண்ணி வச்சிட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா அந்த இட்லி ஃபுல்லாகவே அந்த ஜூஸை உறிஞ்சிருக்கும் இப்போ நமக்கு தேவைப்படுறது ஒரு கரண்டி தான் அல்லது இந்த மாதிரி மரக்கரண்டிகள் கூட யூஸ் பண்ணிக்கலாம் இட்லியை இந்த மாதிரி நம்ம உடச்சி விடலாம் இப்போது ரெண்டு ரெண்டாம் முதல்ல இட்லிகளை உடச்சி விட்டுக்கலாங்க நம்ம நிறைய பேர் இட்லி முச்சம் ஆயிடுச்சோம் அப்படின்னா இட்லி உப்புமா செய்வாங்க கையிலேயே இட்லியை உதிரி உதிரியாக பண்ணி அதுக்கப்புறமா தான் இட்லி உப்புமா செய்வாங்க ஆனால் இப்போ நம்ம செய்யக்கூடியது பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்டியா ரொம்பவே வித்தியாசமான முறையில் நல்ல ஒரு மனமோடும் நல்ல ஒரு டேஸ்டோடையும் இருக்குங்க இப்போ எல்லா இட்லிகளையும் இந்த மாதிரி நல்லா உடச்சி விட்டுக்கலாங்க நம்ம சேர்த்துருக்கக்கூடிய தண்ணி இதுக்கு கரெக்டாக இருக்கும் சப்போஸ் கொஞ்சம் தண்ணி அதிகமாயிடுச்சு அப்படின்னா மறுபடியும் ஒரு நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கிளறி விட்டுட்டே இருந்தோன்னா அந்த தண்ணி கொஞ்சம் நேரத்திலே வற்றி போயிடுவோங்க இப்போ நல்ல ஒரு முறை கிளறி விட்டாச்சு இந்த டைமில் நமக்கு உப்பு தேவைப்பட்டது அப்படின்னா கொஞ்சம் உப்பு சேர்த்து கிளறி விட்டுக்கலாம் இட்லியில் ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்குறோம் இந்த மசாலா சேர்த்துருக்கறதால கொஞ்சம் நமக்கு உப்பு தேவைப்படும் நம்ம தண்ணி மசாலா கூட கொதிக்க வைக்கும் போதே ஒரு அரை ஸ்பூனுக்கு உப்பு சேர்த்து கொதிக்க விடணும் அப்போது உப்பு நமக்கு கரெக்டாக வருங்க இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் நம்ம செஞ்சது இந்த மாதிரி எடுத்துகிட்டு தட்டி எடுத்துக்கலாங்க ரொம்பவே டேஸ்டியான இட்லி பொங்கல் நம்ம அஞ்சே நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாங்க நம்ம வீட்டில் இட்லிங்கிறது எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு உணவுப் பொருள் ஆனால் அதே இட்லி மிச்சம் ஆயிடுச்சு அப்படின்னா யாரும் கண்டுக்க கூட மாட்டாங்க ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பார்த்தீங்கன்னா அதை கொடுங்க கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு விரும்பி சாப்பிடுவாங்க இது நாம ஷைடிஸ் எதுவுமே இல்லாமல் இப்படியே கூட சாப்பிட்டுக்கலாம் அல்லது சட்னி சாம்பார் இந்த மாதிரி வித்தியாசமான ஏதாவது குழம்பு கூட வச்சு சாப்பிட்டுக்கலாங்க எல்லா குழம்புமே இதுக்கு செட் ஆகும் நான் இன்னைக்கு இதுக்கு குருமா வச்சுருந்தேன் அதே குருமாவை இதுக்கும் வச்சு சாப்பிட்லாங்க ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும் பழைய இட்லின்னு கிடையாது ஃப்ரெஷ்ஷான இட்லியில் கூட இந்த மாதிரி செய்யலாங்க வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன குழந்தைங்க இட்லியே சாப்பிட மாட்டோம் அப்படின்னா அடம் பிடிக்கிற குழந்தைங்களுக்கு கூட இந்த மாதிரி லைட்டாக தாளிச்சிட்டு ஒரு கிண்ணத்தில் போட்டு ஒரு ஸ்பூனும் போட்டு கொடுத்து பாருங்க இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு சொல்லிட்டு பிடிச்சி கேட்பாங்க கூடவே நம்ம ஹெல்த்தியான அந்த வேர்க்கடலையெல்லாம் சேர்த்துக்கறதால ரொம்பவே டேஸ்ட்டியாக இருக்கும்ங்க நம்ம சேர்த்துக்கக்கூடிய வேர்க்கடலை நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும் அதே சமயத்தில் வேர்க்கடலை இல்லைன்னா அதுக்கு பதிலாக முந்திரி பருப்பு கூட சேர்த்துக்கலாங்க அதுவும் டேஸ்ட்டு நல்லா தாங்க இருக்கும் இதை நாம் ஆறு மாதம் வச்சுருந்தா கூட கெட்டு போகவே போகாது எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க ஒரு கடாயில் ரெண்டு லிட்டர் அளவுக்கு தண்ணி வச்சுருக்குறேன் நார்மல் பச்சை தண்ணி தான் நம்ம குடிக்கிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய தண்ணி தண்ணி நல்லா சூடானதும் ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலையை இதில் இந்த மாதிரி கொட்டிக்கலாங்க நாம் இப்போ செய்ய போகிற இந்த ஸ்நாக்ஸ் குழந்தைங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க அரை டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம் ஒரு டீஸ்பூனுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க ஏற்கனவே தண்ணி நல்ல சூடாக இருக்குது இப்போ ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம் நம்ம போட்டிருக்கக்கூடிய மசாலாக்களை இந்த வேர்க்கடலை நல்லா உறிஞ்ச ஆரம்பிக்கும் அதுவும் இது நல்லா வேக ஆரம்பித்ததுக்கு அப்புறமா தான் நல்லா உரிய ஆரம்பிக்கும் அதனால் இந்த வேர்க்கடனையை நல்லா கொதிக்க வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வைக்கணும் நேரம் போக போக வேர்க்கடலையோட நிறம் நல்லாவே மாற ஆரம்பிக்கும் நல்லா எல்லோ கலரில் வர ஆரம்பிக்கும் நான் நம்ம இந்த மாதிரி எடுத்து பார்க்கும்போது தண்ணியும் நல்லா இருக்குது நம்ம ஒவ்வொரு டைமும் இந்த மாதிரி எடுக்கும்போது ஒரு வேர்க்கடலையை நம்ம வாயில் போட்டு கடித்து பார்த்துக்கலாம் வேர்க்கடலை வெந்திருக்குதா அப்படின்னு நல்லா அழுகிற அளவுக்கும் நம்ம சாப்பிட்றக்கூடிய அளவுக்கும் நல்ல வேகணும்னு கிடையாது பத்து நிமிஷம் கொதிக்க வச்சாவே போதும் இப்போ வேர்க்கடலையோட நிறம் நல்லாவே மாறி இருக்குது இப்போ நம்ம தீயை ஆஃப் பண்ணிடலாம் ஆஃப் பண்ணிவிட்டு இது இருக்கக்கூடிய இந்த வேர்க்கடலையை மட்டும் தனியாக இந்த மாதிரி கரண்டி வச்சு எடுத்துக்கலாங்க வேர்க்கடலையை ஃப்ரை பண்ணுறதுக்கு ஒரு சொட்டு எண்ணெய் கூட யூஸ் பண்ணாமல் நம்ம வேர்க்கடலையை ஈஸியாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம் அதுவுமே ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் ஒரு தடவை நம்ம செஞ்சு வச்சோன்னா மறுபடியும் காலி ஆன உடனேயே நம்ம செய்யணும்னு நினைப்போம் அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய இந்த வேர்க்கடலையை ஒரு துணியில் இந்த மாதிரி கொட்டிக்கலாம் ஃபேன் கீழே இந்த மாதிரி வச்சுக்கலாம் ஒரு பத்து நிமிஷம் நாம் இந்த மாதிரி வைக்கும்போதே காற்றுனால அந்த தண்ணி எல்லாமே ஆறம் ஆரம்பிச்சிடும் அதுக்கப்புறமா கை வச்சு நம்ம செக் பண்ணி பார்க்கலாம் தண்ணி இருக்கா இல்லையான்னு தண்ணி நல்லா போனதுக்கு அப்புறமா தான் நம்ம எடுத்து இந்த வேர்க்கடலையே ஃப்ரை பண்ண ஆரம்பிக்கலாம் இப்போது நம்ம பார்க்கும்போது வேர்க்கடலையில் தண்ணி எதுவுமே இல்லை நம்ம கை வச்சு தொட்டு பார்த்தோன்னா தண்ணி எதுவுமே இல்லாத மாதிரி இருக்குது பத்து நிமிஷம் ஃபேன் காற்றுல வச்சா போதும் இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம் நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பவுடர் உப்பு அரை பாக்கெட் அளவுக்கு இதில் கொட்டியிருக்கிறேன் இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த வேர்க்கடலையை இதில் போட்டுக்கலாங்க இந்த வேர்க்கடலையில் தண்ணி எதுவும் இல்லாமல் இருக்கிறதால சீக்கிரமாகவே நமக்கு ஃப்ரை ஆகி கிடச்சிடும் ஒரு ஜல்லடை கரண்டி எடுத்து இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம் முதல்ல ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளற ஆரம்பிக்கணும் அப்போ தான் உப்பு நல்லா சூடாக ஆரம்பிக்கும் அதே மாதிரி இந்த வேர்க்கடலையும் நல்லா ஃப்ரை ஆக ஆரம்பிச்சிடும் உப்பு எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரம் சூடாகுதோ அந்த அளவுக்கு சீக்கிரமாக நமக்கு வேலை முடிஞ்சிடும் முதல்ல அஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயும் அடுத்த அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயும் நம்ம வச்சு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்தாவே போதும் சீக்கிரமாக ஃப்ரை ஆகி கிடச்சிடுவோங்க ஏற்கனவே வேர்க்கடலையை வேக வைக்கும்போது நம்ம உப்பு எதுவுமே சேர்த்துக்கல இப்போ ஃப்ரை பண்ணும்போது இந்த வேர்க்கடலைக்கு தேவையான உப்பை அது உறிஞ்சி எடுத்துருக்கோம் இந்த உப்பில் போட்டு ஃப்ரை பண்ணுறதால வேர்க்கடலை ஃபுல்லாக உப்பாகிடுமோ நம்மளால் சாப்பிட முடியாதோ அப்படின்லாம் பயப்படவே தேவையில்லை அந்த மாதிரி எதுவுமே ஆகாது எந்த அளவுக்கு அந்த வேர்க்கடலைக்கு உப்பு தேவையோ அது மட்டும்தான் அது உறிஞ்சி எடுக்கும் அளவுக்கு அதிகமாக அந்த உப்பை அது உரியவே உரியாதுங்க இது சாப்பிட்டு பார்க்கும்போது நமக்கே தெரியும் ஃப்ரை பண்ணிகிட்டு இருக்கும்போதே ஒரு கடலையை எடுத்து நம்ம வாயில் போட்டு பார்த்தோம்னா அது எந்த அளவுக்கு உப்பு இருக்குதுன்னு நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும் இப்போ நமக்கு நல்லாவே ஃப்ரை ஆகிடுச்சு நான் வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சு ஆற வச்சிருக்கிறேன் நல்லா அப்புறமா நம்ம பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கலாம்